இந்த மேசியா செய்தியை நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்தை, கர்த்தருடைய வார்த்தைகளை பல விதங்களில சுமந்து போகிற இந்த பத்திரிகை ஆசீர்வாதமாய் நடக்கட்டும். இந்திய தேசத்துல அன்றைய எத்தனையோ அரசியல் தொடர்பான மத தொடர்பான பத்திரிகைகளுக்கு மத்தியில கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற விதமாய் மேசியா செய்தி என்று வெளியாகிற இந்த நியூஸ் பேப்பர் ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இதற்கு அரசு கொடுத்திருக்கிற அன்றைய அனுமதிக்காக உம்மை துதிக்கிறேன். இந்த அன்றைய நிர்வாகத்தை செய்கிற அப்பா அருமையான சகோதரனை கர்த்தர் ஆசீர்வதிங்க. அந்த குணசேகரனை கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவரோடு சேர்ந்து பணியாற்றுகிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதிங்க. அன்றைய இந்த பேப்பர்ல கர்த்தருடைய நாமத்தை பல விதங்களில மகிமைப்படுத்த வருகிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்து ஆண்டவரே இது இந்தியாவின் பல மாநிலங்களில ஆண்டவரே இருக்கிற தமிழ் பேசுகிற மக்களுக்குள்ள இது கடந்து போகட்டும். ஒரு பெரிய ஆவிக்குரிய மறுமலர்ச்சியை, ஒரு புரட்சியை இது ஏற்படுத்தும்படி நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய அப்பா இந்த மாநாட்டையும் இதன் மூலமாய் விளம்பரப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு காலத்துல சொன்ன வெளிப்பாட்டை, தீர்க்க தரிசனத்தை இந்த காலங்களில் இதன் மூலமாய் நிறைவேற பண்ணுகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இதை ஆசீர்வதிக்கணும், இதை ஆசீர்வதிக்கணும். சபையின் குடும்பங்கள் பெற்றுக்கொண்டு கர்த்தரை மகிமைப்படுத்த கர்த்தர் அனுகிரகம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். உங்க வீட்டுக்கு அருகில இருக்கிற கிறிஸ்தவங்களுக்கு கூட நீங்க வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். இது ஃப்ரீ, இது ஃப்ரீ எடிஷன். இது நீங்க அப்படியே ஒவ்வொருத்தரா வரிசையா குடும்பங்களை வந்து எங்கிட்ட நீங்க வாங்கி கொள்ளலாம். உங்களுக்கு எத்தனை பத்திரிக்கை நீங்க கேட்குறீங்களோ அதை இப்பவே கையில கொடுத்துட்றேன், வாங்கிட்டு போயிருங்க. வாருங்கள். எங்கிருந்து வரீங்க? இங்கிருந்து வாங்க. பக்கத்துல இல்லைங்க. உங்களுக்கு எத்தனை வேணும்?
அப்ப அப்படி
நான் பார்த்து கொடுக்குறேன்.
அ- அந்த சைடு, அந்த சைடு.
நான் அடிஷனலாக ரெண்டு கொடுக்குறேன். ஓகே, இது பிடிச்சிக்கங்க. ஒரு போட்டோக்கு அப்படியே அவங்கள பாருங்க. நம்ம சபையில் அதை வெளியிட்டாங்கிறதுக்கான ஒரு காரியம்.
ஜூடி தள்ளு.
ஜீசஸ் டக்கு டக்குன்னு எடுக்கணும். Okay, super. அப்படி வாங்க, வா வா. இங்க வாங்குறவங்க இந்த பக்கம் வாங்க வேண்டாம், டக்குன்னு வாங்க. ஓடியா ஓடியா ஓடியா. சிஸ்டர் வாங்கிக்கோங்க. எத்தனை கொடுக்கட்டும்? அதனால கொடுங்கய்யா. அங்க பாருங்க. ஓகே, வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் அப்படியே வாங்க வாங்க, ஒவ்வொருத்தரும் வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க. அங்க பாருங்க,
எடுத்தாச்சு.
அங்க அங்க பாருங்க,
டேய் இவான்,
அங்க பாருங்க, அங்க பாருங்க, சோத்திரம் பாருங்க, அங்க பாருங்க, பாருங்க பாருங்க, சீக்கிரம் ஓடியாங்க.
எடுத்தாச்சு.
ஆ, அங்க பாருங்க. ஓகே, அப்படி பாருங்க, பாரு பாரு பாரு.
சிங்கக்கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனித்துளியாய் என்னை நனைத்தார். சிங்கக்கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனித்துளியாய் என்னை நனைத்தார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனித்துளியாய் என்னை நனைத்தார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூத சேனைகள் கொண்டென்னை காப்பாரே. எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூத சேனைகள் கொண்டென்னை காப்பாரே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் இழுக்குமே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் இழுக்குமே. அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனித்துளியாய் என்னை நனைத்தார். சிங்கக்கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனித்துளியாய் என்னை நனைத்தார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததால் சூழ்ச்சிகள் என்னை ஒன்றும் செய்யாதே. ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததால் சூழ்ச்சிகள் என்னை ஒன்றும் செய்யாதே. அற்புதம் எனக்காக செய்பவர் என்னை அதிசயமாய் வழி நடத்துவார். அற்புதம் எனக்காக செய்பவர் என்னை அதிசயமாய் வழி நடத்துவார். அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியில் நான் இருந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனித்துளியாய் என்னை நனைத்தார். சிங்கக்கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனித்துளியாய் என்னை நனைத்தார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.